கட்சி நேரம் Election நேரம் வந்தா தான் அந்த நாவக்குழியில பார்க்கலாம் எல்லாரையும்.
அதான் முகத்தை காட்டிட்டு போறாங்க.
அப்போ ஜீவனம் ரெண்டாயிரம் ரூபா சாப்பாடும். ஸோ
அதுக்கு நானும் பிள்ளையும் போனாங்க.
நாங்கள் ஒரு ஒரு கிழமையா போனோம் நாங்கள் வேலை.
ஒரு கிழமையா.
இந்த சமபோசத்தை இப்போ கொண்டு தீட்ட போகிறேன்.
சமைக்கலையா என்ன?
நடுக வெளிநாடு வெளிநாடுன்னு சொல்லி
சொந்த தொழில்கள் இல்லை, எல்லாருமே இன்னொரு யாழ்ப்பாணம் போய் தான் தொழில் செய்து கொண்டு வரோம். இன்னொரு ஆட்களுக்கு தான் நாங்கள் உழைச்சி கொடுக்குறோம். அவங்க தர ஒரு பிச்சை காசுல நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்.
கணவர் இறந்துட்டார், மூத்த மகனும் இறந்துட்டார் வன்னியில்.
உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்க theepa. theepa இப்போ எங்கே போய் கொண்டிருக்கேன்டா, இன்றைக்கு வந்து யாழ்ப்பாணம் நாவற்குழியை நோக்கி பயணிச்சு கொண்டிருக்கு. எல்லாருக்கும் தெரியும், ஒரு இருபது குடும்பங்களுக்கு நாவற்குழியில ஒரு பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு கொஞ்சம் பொதிகள் கொடுத்துருந்தாங்க. கொடுக்கே அவங்க நிறைய பேர் சொன்னாங்க, தாங்க இந்த பொதிகளை கொண்டு போய் தான் சமைச்சு சாப்பிடணும்னு கவலையா சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு அந்த காணொலியை பார்த்துட்டு ஒரு அண்ணா ஃபோன் பண்ணி மிச்சம் இருக்கிற குடும்பங்களுக்கும் ஒழுங்குபடுத்தி அவங்களுக்கு தேவையான பொருட்களை கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அங்கதான் பயணிச்சு கொண்டிருக்கிறேன். எனக்கு பின்னால பாருங்க, பொருட்களை ஏற்றி கொண்டு ஆட்டோ வந்து கொண்டிருக்கு. இப்ப அதை கொடுக்கறதுக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். வாங்க, மிச்சத்தை அங்க போயிட்டு கதைப்போம்.
சுமதி வரையில, தேனு, ராஜேஸ்வரி. ஓ.
எல்லாருக்கும் வணக்கம். என்னடா, இதுக்கு முதல் வந்து உங்களோட ஊர்ல ஒரு இருபது பேருக்கு தேவையான பொதி கொடுத்துருந்தா, அப்போ குடுக்க அவங்க வந்து தங்களோட நிலைமையை சொல்லியிருந்தவங்க. இப்போ அவங்களோட நிலைமையை சொல்லியிருந்ததால தான் நீங்களும் இப்படி கஷ்டப்படுறீங்கன்னு உங்களுக்கும் அடுத்த கட்டம் மிச்சம் எத்தனை பேர் இருக்கிறீங்கன்னு பார்த்து உடனடியாக இந்த வேலை திட்டத்தை செய்து முடிக்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அன்றைக்கு வந்தவங்க எங்களோட நிறைய விடயங்களை கதைச்சாங்க. அவங்க என்ன நிலைமையில இருக்கிறாங்க, இந்த வேலைக்கு போகிறாங்க, இல்லை சாப்பிடாம இருக்கிறாங்களா, சிலர் இங்கேருந்து பொதியை கொண்டு போய் தான் அதுக்கு பிறகு சமைச்சு சாப்பிடணும், அப்படியெல்லாம் நிறைய விடயங்கள் சொல்லியிருந்தாங்க. இப்போ உங்களோட கிராமத்தில் இருக்கிற எல்லாரையுமே நாங்கள் எடுத்து இந்த உதவி திட்டத்தை செய்து முடிச்சிட்டேன். இப்போ நீங்கள் என்னன்னா உங்களை பற்றி எங்களோட அறிமுகப்படுத்திக் கொள்ளணும். இப்போ நான் வந்து உங்களை இந்த இடத்துல பார்க்குறேன், அதனால எனக்கு சில விடயங்கள் தெரியும். இப்போ இந்த உதவியை செய்தவங்க வந்து நான் காட்ட போகிற இந்த வீடியோவை மட்டும்தான் பார்க்க போகிறாங்க. அப்போ வீடியோவை பார்க்க போகிறாங்கன்னா நீங்கள் உங்களோட நிலையை சொல்லணும். நீங்கள் என்ன நிலைமையில இருக்கிறீங்க, எத்தனை பேர் இருக்கிறீங்க. சிலர் வந்து கணவர் இல்லாமல் இருப்பாங்க, சிலர் வந்து வேலைக்கு போகாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பாங்க, சிலர் வந்து பிள்ளைகள் வச்சிருப்பீங்க, பிள்ளைகளுக்கு படிப்பிக்கிறதுக்கு ஏற்ற வசதிகள் இருக்காது. அப்போ உங்களோட விடயங்களை நீங்கள் எங்களோட சொல்லி கதைச்சிங்கன்னா தான் எங்களுக்கும் தெரியும். இப்போ நானும் சும்மா வந்துட்டு உங்களுக்கு இந்த பொதியை தந்துட்டு போகிறதுல நான் இங்கே நிற்கிறபடியே எனக்கு தெரியும். இப்போ உங்களோட நிலைமையை எல்லாரும் தெரிஞ்சு கொள்ளணும் தானே. அப்போ அதனால எங்களுக்கு உங்களை பற்றி சொல்கிறீங்களா? ம் சரி, கதைக்கக்கூடியவங்க குயிக்காக கதைச்சு முடிச்சிங்கன்னா நீங்களும் வாங்கி கொண்டு கதியாக வீட்டுக்கு போயிடலாம். ஏன்னா திடீர்னு மழை வரும், திடீர்னு வெயில் அடிக்கும். இப்போ வெயிலாக இருக்குது, கொஞ்சத்தில் டக்குன்னு மழை வந்துடும். என்ன
பிரச்சனை இருக்கு பிள்ளை.
பார்.
வன்னி வன்னியில் எனக்கு கணவர் மகன் எல்லாம் இறந்தவர். அப்ப இங்கேயும் வந்து ஒரு பதினெட்டு வயசு மகன் இறந்தவர். மூன்று பொம்பளை பிள்ளை. அவையெல்லாம் கஷ்டம்தான் படிக்கினேன். நானும் கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கிறோம். எனக்கு செல்பட்டது காலில் அது துன்பப்ப மொத்தம் நாங்கள் அஞ்சு அஞ்சு பேர் பிள்ளைகளோட.
நீங்க எத்தனை பேர் வீட்டை மொத்தம்? இப்போ உங்களோட கணவர் எல்லாம் இறந்துட்டான்.
கணவர் இறந்துட்டார், மூத்த மகனும் இறந்துட்டார் வன்னியில்.
அப்போ இப்போ யார் வேலைக்கு போகிறதெல்லாம்?
நான் மகன் ஒரு ஆள் இருக்கிறார், அவர் தான் போய் அவர் ஓ கல்யாணம் முடிச்சிட்டேன்.
ஆ, பிள்ளைகளெல்லாம் கல்யாணம் முடிச்சிட்டாங்களா இல்லை? இப்போ நீங்கள் யாரோட இருக்கிறீங்க?
தனியாக இருக்குது.
அப்போ இந்த இந்த பொதியை கொண்டு தான் இனி சமைக்க போகிறீங்களா இல்லை சமைச்சு வச்சுட்டு வந்தீங்க?
இல்லை, நான் சமைச்சு வச்சுட்டு வந்தேன்னா இது இந்த சோறு மகளுக்கு குழந்தை கிடச்சிருக்கிறா.
என்ன சமைச்ச நீங்கள் அன்றைக்கு? ஆ
அவங்க சிறகு தண்ணி வச்சு எங்களுக்கு குழம்பு உருளைக்கிழங்கு குழம்பு வச்சு.
சரி, இங்கே அடுத்த ஆள் வேறு.
எனக்கு அஞ்சு பிள்ளைகள், அஞ்சு பேரும் மாதிரி பண்ணிட்டினோம். நானும் என் கணவரும் பேர பிள்ளையும் இருக்கிறோம். நான் வேலைக்கு போகிறேன். நான் அவருக்கு கால் இல்லை, அவரும் கூலி வேலைக்கு போவேன்.
நீங்கள் எங்கே வேலைக்கு போகிற? நீங்கள்
நான் வீட்டு வேலைக்கு போகிறேன். நான் ஒரு அம்மா வீட்டு சமைக்க போகிறேன். நான் அவரும் கூ- கூலி வேலைக்கு போவார். வேறு இதை விட வேறு என்ன சொல்கிறது எங்களுக்கு? ஆனால் கிராமத்தை பொறுத்தளவில் எல்லாமே கஷ்டம்தான்.
இல்லை, கஷ்டம்தானே.
எங்களுக்கு பிள்ளைகள் ஸ்கூல் போகிறது கஷ்டம். இந்த வாசசாலை, இந்த கிராமங்கள் இவ்வளோ இதாக இருக்கிறதும் சரியான கஷ்டம்தான். எல்லாமே பிரச்சனைகளை தான் வாழ்கிறோம். என்னென்னு சொல்ல தெரியல, இவ்வளோ சொல்லக்கூடிய அளவுக்கு சொல்லி இருக்கிறோம்.
வேற யார? இப்படி வாங்கம்மா முன்னுக்கு.
வணக்கம். நாங்கள் நாவக்குழி முன்னூறு வீட்டு திட்டத்திலேருந்து கதைக்கிறோம். எங்களோட சனங்கள் சொந்த தொழில்கள் இல்லை. எல்லாருமே இன்னொரு யாழ்ப்பாணம் போய் தான் தொழில் செய்து கொண்டு வரோம். இன்னொரு ஆட்களுக்கு தான் நாங்கள் உழைச்சி கொடுக்குறோம். அவங்க தர அந்த ஒரு ம், என்னென்னு சொல்கிற ஒரு பிச்சை காசுல நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். எங்களுக்குன்னு சொந்த தொழில்கள் ஒருத்தர்கிட்டுமே இல்லை. எல்லாருக்குமே நிறைய பிள்ளைகள் இருக்குது. ஆஹ் சரியான கஷ்டம், சொல்ல முடியாத கஷ்டங்கள் இருந்தாலும் அண்டண்டு உழைக்க போனாலும் இப்போ மழைகளாக இருக்கிறபடியினால எங்களால் வேலை தொழில்கள் எதுக்குமே இல்லை. நீங்கள் நிறைய உதவிகள் செய்கிறீங்க, உங்களுக்கு வாழ்த்துக்கள். இன்னும் அதிகமாக செய்யணுமென்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
நீங்கள் வீட்டு எத்தனை பேர்?
எங்களோட வீட்டில் வந்து ஆம், ஆறு பேர் மொத்தமாக, நாலு பிள்ளைகள், நானும் என் கணவரும். அவ- நான் அம்மாச்சி வேலையில் இருந்தேன், இப்போ விட்டுட்டேன்.
நீங்களும் வேலைக்கு போகிறீங்களா?
என்றால் பிள்ளைகளை பார்க்க ஒருத்தரும் இல்லை. சரியான கஷ்டம்தான் இருந்தாலும் ஆஹ் கடவுள் ஏதாவது ஒரு விதமாக எங்களுக்கு ஆசீர்வதிச்சு கொண்டு இருக்கிறார். இருந்தாலும் காண இங்கே இருக்கிற நிறைய சனங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இப்படி ஒவ்வொரு ஆக்களும் எங்களோட கஷ்டங்கள் தெரிஞ்சு முன் வந்து செய்யணும்ன்றது எங்களோட விருப்பம்.
சரி, வேற அம்மா சொல்லுங்க, உங்களோட பேர் என்ன?
எனக்கு வெலன்சியா. என் புருஷன் வெளிநாட்டுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்றில் போனவர். திருப்பி வாரத்துக்கு அவர் சரியான பிரச்சனை. அந்த என்ன வீடு வேண்டி நான் வேண்டி நாலு பேரையும் படிக்க வச்சு நானும் நண்டு கும்பனிக்கு தூள் மாதெல்லாம் இடிச்சு யாழ்ப்பாணம் தான் இருந்தேன் நான். அந்தியவையிலோட எனக்கு அம்மா அப்பா இல்லை.
அதுக்கு பிறகு நான் விரும்பி தான் கல்யாணம் செய்தது. அப்போ அதுக்கு பிறகு நான் இங்கே வந்து வாடகைக்கு இருந்தேன். இருந்து இங்கே ஒருத்தருக்குமே என்ன விளங்காது, நடுக வெளிநாடு வெளிநாடுன்னு சொல்லுவீனா. அப்போ பேருந்து பார்த்தா எனக்கு கஷ்டத்தில் நான் கனகாலம் வீடு திருத்த இல்லை, அப்படியே இருந்தது. இப்போ இந்த ஆக்களை எல்லாம் பேசி என்ன பண்ணிட்டு டொய்லெட்டுக்கு ஒன்றும் இல்லை, அந்த சீட்டு அதுகள் போடவும் என்னோட காசு இல்லை. ஏன்னா வெளிநாடுன்னு சொல்லி ஜிஎஸ் உதவி செய்கிறேன்.
வெளிநாடுண்டா கணவர் எங்க இருக்கிறார்? எந்த நாட்டுல இருக்க?
அவர் சவுதியில்.
எவ்வளவு மாத சம்பளம் அனுப்புவார் உங்களுக்கு?
அவர் முதல் ஐம்பது அறுபது அனுப்பி கொண்டிருந்தவர். இப்போ வந்து நான் இங்கே வந்து வீடு வாடகைக்கு இருக்க தான் சொன்னது சொல்லு கேட்கலைன்னுட்டு வீட்டுக்கு திருத்துறதுக்கு கொஞ்சம் காசு அனுப்பினவர். பேருந்து பார்த்தா அனுப்ப இல்லை.
இப்ப அனுப்புறவரா உங்களுக்கு?
இப்போ கை விட்டுட்டார் அப்படியே.
இப்ப வரைஞ்சால வரவே இல்லை.
இப்போ வந்துட்டு இப்போ ரெண்டு வருஷ மூன்று வருஷத்துக்கு முன்னே வந்தவர். ஒரு பொம்பளை ஒரு ஆளோட தொடர்பு அப்படியே விட்டுட்டோம் நாங்கள்.
எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
ஏன்னா நாலு பேர், ஒரு ஆள் மேரி பண்ணிட்டார் பருத்துறை, மற்ற மூன்று பேரும் இருக்கி இல்லை.
நாலு பேரும் என்ன செய்யணும்? ம் படிக்கணுமா இல்லை வேலை போயினமா?
இல்லை, மெரி பண்ற வயசுல இருக்கேன்.
எல்லாம் ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் இருக்கினா. கடைசி வேல்பு கம்பெனி போகிறவ, மூத்தவ தைக்கிறவ வீட்டேருந்து, மற்றது படியன் இங்கே எட்வின் கோட்டையில் வேலை செய்கிறேன். அவற்றை இதில் தான் போகும். இப்போ இல்லை, நான் பிள்ளைகள் விடுவதில்லை என்ன போ.
நீங்களும் வேலைக்கு போறீங்களா?
அதோட க இவைகளோட திரிஞ்சேன் நான். இந்த கட்சி கூட்டம் அதில் காலும் வீங்கிட்டு அதான் இன்றைக்கு
அது
அதில் உழைச்சது கட்சிகள் மீட்டிங்கள்
ஆஸ்பத்திரி போயிட்டு தான்
எல்லாருமே கஷ்டம்தான்,
வந்து போனாங்க. எல்லாம் எல்லா இடத்துக்கும்
எல்லாத்துக்கும் போகிறது.
எல்லாருமே எல்லா பிரச்சனையோட
நான் கூப்பிட்டேன்,
ரெண்டாயிரம் ரூபாயும் சாப்பாடு சாப்பாடு
கட்சி போனால் ரெண்டாயிரம் ரூபா சாப்பாடும். ஸோ
நாங்கள் ஒரு ஒரு கிழமையா
அதுக்கு நானும் பிள்ளையும் போனாங்க.
ஒரு கிழமையா போனாங்க.
போனோம் நாங்கள் வேலை.
அதில் கொஞ்சம்
ஏனம்மா
எல்லா கட்சியும் போனீங்களா?
முளைச்சி தான்
எல்லாருக்கும் போடணும்.
எல்லா கட்சியும் ஆறு தாராங்களா போறோம்.
எங்க விட்டதும் தான் அவ விட காசு, எங்களுக்கு காசு.
ஆனா மனச்சாட்சி படி எங்களுக்கு யாருக்கு போட விருப்பமோ அவங்களுக்கு நாங்க போட்டுனாங்க.
எங்களுக்கு
ஆனா கட்சிக்கு போனா ரெண்டாயிரம் ரூபா சாப்பாடு தான்.
கட்சி சாப்பாடும் தந்தவங்க.
சாப்பாடு நாங்க சும்மா போயில எங்களை வேலை பண்ணி தான்
சாப்பாடும் தாராங்கள்.
பிரச்சாரத்துக்கு போனாங்க,
காசு அந்த வேறு
அந்த துண்டுகள் கொடுக்குறது, மற்றது அவங்களுக்கு.
வீடு வழிய நோட்டீஸ்கள் கொடுக்க போனாங்க. இந்த மட்டவெளி சரசால எல்லா இடம் kilinochchi kilinochchi எல்லா இடம் போய் பார்க்காத இடமெல்லாம் அந்த நோட்டீஸோட பார்த்துட்டு வந்துட்டோம்.
ஒரு ஆள் கதைங்க போய் தெரிஞ்சு நாங்க நாங்க கஷ்டப்பட்டு தான் அந்த காசு நாங்க வேணும்.
ஆ அப்ப நீங்க போய் பாக்க அந்த கிராமத்துல இருக்கிற மக்கள் எல்லாம் எப்படி இருந்தா?
எங்களுக்கு சும்மா அந்த காசு தரையில.
ஐயோ அதை சொல்ல தெரியல. நாங்கண்டாலும் ஒரு அளவுக்கு இங்கே சாப்பிட்டு இருக்கிறோம். சரசாலையில பார்க்க இல்லாம இருக்கு. அப்படி வறுமை கொடும் கஷ்டங்களும் தண்ணிகளும் வெள்ளங்களும். ஓ அப்படி ஒரு ஓ நாங்க பரவாயில்ல, ஓ
அப்ப அதுல யோசிச்சிருப்பீங்களா, பேச நாங்களே Election கேட்டிருக்கலாம்.
ஆமா உண்மையா
அப்படித்தான் நாங்க பரவாயில்ல போலான்னு இருந்தது. அன்னைக்கு நாங்க மூன்று பேர் அதுக்குள்ள போனாங்க.
எங்களை நம்பி போட மாட்டாங்க.
குளத்துக்குள்ள தண்ணியும் வயசு போன மாட்டு கொட்டில அளவுக்கு இருக்குது.
ஒரு கிராமத்துக்கு பத்து பேர் இருபத்தஞ்சு பேர் கஷ்டத்தில் நின்ற பேர் வாழி.
அது உண்மைதான் அம்மா. இப்ப என்ன சொல்லுங்க பாப்போம், பொருளாதார ரீதியா வந்து எங்களோட பொருட்களோட விலை கூடினதுக்கு பிறகு வருமானம் இல்ல.
எவ்வளவுத்த உழைச்சாலும் காணாது.
அப்ப பிள்ளைகள்ட படிப்பு செலவை
ஓ
தேங்காய் எல்லாம் இன்றைக்கு இவ்வளோ ஒரு தேங்காய் நூற்றி
பாக்குறாத
இருநூறு ரூபாம்மா.
ஓ அழுகலண்டா மாற்ற மாட்டேனோம்.
ம் முட்டை பழுத்து போனாண்டா மாத்தாயிரம்.
இளநீ அடிச்சு ஊற்றி போடணும் கிலோவில் தாங்கட்டா அது தர மாட்டேனோம். அழுகலண்டா மாற்ற மாட்டோம்.
இருநூறு ரூபா தேங்காய்.
முட்டை அழுகலண்டா மாற்ற மாட்டேனோம். நாங்கள் இருநூறுவாய்க்கு தேங்காயை பண்ணி அந்த தேங்காய் அழுகலண்டு திருப்பி கொண்டு வந்துருக்க மாத்தாட்டி என்ன செய்யும்? தேங்காயில் இருந்து தான் பெறவும்.
தண்ணி விட்டு தான் காய்ச்சுறேன் நான்.
வரோம்.
தண்ணியை ஊற்றி காய்ச்சிட்டேன்.
சொல்லுங்க பாப்போம். ஏண்டா இப்ப சாமான் அப்படி விலை. ஒரு நாளைக்கு ஒரு பிள்ளைகளை வளர்க்குறோண்டா ஒரு படிப்பு செலவுக்கே எவ்வளவு?
ஒரு நாளைக்கு வேலைக்கு போலாட்டி அடுத்த நாளைக்கு சாப்பாடு இல்லை.
ஆ காலம்புறதுண்டா மதியம் இல்லை, மதியம் தண்டா இரவு இல்லாத கட்டங்களுக்கு தான் இப்ப சனம் வாழ்ந்து கொண்டு இருக்குது.
அப்படித்தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். மதியம் தான் இரவு இல்லை.
ஏன்னு சொல்லுங்க, மழையண்டா மேசம்பேல இந்த எல்லாருக்குமே கஷ்டம் தான். மாணவ சபை வேலை தான் சரி, மற்ற எல்லாருக்குமே பிரச்சனை தான்.
சரி,
மேசம் வேலை, தச்சு வேலை, கடத்தொழில் எல்லாமே
கடத்தொழில் அப்படித்தான் எல்லாமே அப்படித்தான்.
அப்படிதான்
கஷ்டம்தான்.
இப்ப இந்த ஏரியாக்குள்ள பிரதான தொழில்ன்றது கடற்தொழிலா?
கடத்தொழில் கூட மேசம் வேலைக்காரர் கூட தச்சு வேலை எல்லா வேலைகளுக்காரரும் இருக்கிறாங்க இதுக்குள்ள.
மேசந்தொழில் எல்லா வேலையும் இருக்குன்னு எல்லா வேலையிலும் போறவர்.
இந்த இவர் கடத்தொழில் போறவர், இவருக்கு மூன்று புள்ள, என்ற பிராமணன் தான் மருமகன், வேற மருமகன்.
இங்க இருந்து யாழ்ப்பாணத்துக்கு கடத்தொழிலுக்கு போறது. இன்னொரு ஆட்களுக்கு தான் நாங்கள் தொழில் செய்து கொடுத்துட்டு வாரோம்.
அப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்காம்மா. பிள்ளைகள் விடிய எழும்பி அந்த நேரத்துக்கு ஸ்கூலுக்கு போக வழி இல்லை.
அஞ்சூறு ரூபாவோட கூட வருவாங்க.
ஒரு பிள்ளைகிட்ட சைக்கிள் இருக்கும், ஒரு பிள்ளைகிட்ட ஒன்றும் இல்லை.
உங்கள்ட்ட அது இல்லை.
நாங்களே அன்னையெல்லாம் கொண்டு இறக்கணும், இந்த நாளை நம்பி ஏத்தே இல்லாத அப்படியான காலகட்டங்கள் எல்லாம் இதுக்குள்ள இருக்குது. அதை முன்னின்று செய்யறதுக்கு வாராங்கள்.
எங்க கிராமத்துல
அந்த கட்சி நேரம் Election நேரம் வந்தா தான் அந்த நாவக்குழிக்க பார்க்கலாம் எல்லாரையும்.
தான் முகத்தை காட்டிட்டு போறாங்க.
அப்ப நீங்க கட்சி வேலை செய்ய கேட்டிருக்கலாமே எல்லார்ட்டையும்.
நாங்க கேட்டேன், நான் தான் நாங்க கேட்காம விடையில
நாங்க இருந்தாங்க
ஆ,
எல்லாரையும் கேட்டோம். இப்ப இவ்வளவு பேரும் அங்க இருந்த நீங்க இந்த பொத்து கடந்த இப்ப வந்த நீங்கன்னு கேட்டேன்.
எல்லாரையும் கேட்டோம்.
நாங்க வேற நான் நான் அதுக்கு பதில் வராது அவியிட்ட.
என்ன சொன்னவங்க அதுக்கு?
அவியலே இவ்வளவுதான் இவ்வளவு காலமும் இருந்து போட்டு இப்ப நீங்க வாருங்க என்ன செய்யுங்க அம்மா உங்களுக்கு என்ன
நீங்கள் போடுங்கள், நாங்கள் செய்வோம்.
நாங்க வேண்ட பிறகு செய்கிறோம்.
செய்யணும்? ஐயா ரோட்டு போடணும், கரண்ட் இல்லை, பிள்ளைகள் பள்ளிக்கூடம் இதைத்தான் நாங்க கதைப்போம்.
நீங்க எங்களுக்கு போடுங்க.
எங்களுக்கு சோறு தான் கூட கேட்க
பிள்ளைகளெல்லாம்
இதை விட நாங்கள்
மாட்டோம்.
பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு இவ்வளவு கஷ்டம் தெரியுமாம்மா?
என்னத்தை கேட்கல? மாடி வீடா கட்டி தாங்கன்னு கேட்கிறோம்.
அப்படி அப்படியே வந்துட்டு அது ஆமாம்மா செய்த நீங்க எங்களை போடுங்க செய்தாரும்னா சரி அப்படியே போக வேண்டியதானே.
டாட்டா பாய் பாய்.
இப்ப இங்க படிக்கிற பிள்ளைகள் எந்த ஸ்கூலுக்கு போறாங்க?
நாவக்குழி மகா வித்தியாலயம் சிலது ஓ
எங்க முன்னுக்கு இருக்கு.
சாவச்சேரி
அங்க
சில பஸ்ஸை விட்டா நடந்துதான் போங்க,
சாவச்சேரி போகுங்க, யாழ்ப்பாணம் போகுங்க.
சில நேரம் பஸ்ஸை விட்டா நடந்து நடந்து வரும்.
பஸ்ஸை விட்டா நடந்து அந்த குழந்தையிலேருந்து எல்லாம் போகும்.
ஓ இல்ல இல்ல
எங்க இங்க இருந்து சாவச்சேரிக்காய்?
சாவச்சேரி பஸ்ல போகணும்.
சாவச்சேரிக்கும் படிக்குது, அது பஸ்ஸில் போய் பஸ்ஸில் வரும். இங்க நாவக்குழி முன்னூறுத்துட்டேன் ஏனேன்ற கோயிலா கண்டு
நாகுழி
ஆ,
அதுல இருக்குது. அதெல்லாம் கூடுதலான புள்ள முழு பிள்ளையும் அங்கதான்.
அந்த ஒரு சர்ச்சுக்கு முன்னால இருக்கு.
ஓ ஓ
ஓ, அந்த நேரத்துக்கு
இங்க இருந்து அங்க இருந்து மட்டும் நடந்து போவாங்களா?
நடந்து போற பிள்ளைகளும் இருக்கு.
ஓ சில பிள்ளை நடந்து போகும்.
அது நாங்களும் ஒரு பஸ் வச்சுதான் இந்த பிள்ளைகளை ஏற்றி இறக்கி இறக்கி கொடுங்க.
அதான் சொல்றேன் பிள்ளைகள். எங்களுக்கு அந்த பிள்ளைகள் அந்த நேரத்தை கொண்டு
எங்கட பிள்ளைகள் எல்லாம் நடந்து
மற்ற
இறக்கிட்டு அந்த
போய் தான்
பிள்ளைகள்
வாகனக்காரர்
நேரத்துக்கு ஏற்றி
படிக்கிறோம்.
தனியாக ஓடுறவன்
கொண்டு வர ரோடும்
மூவாயிரம் கட்டி
மூவாயிரம்
சரியான இல்லை.
வார பேரும் இருக்குது.
நாலாயிரம் கேட்கிறேன்னு நின்று கொடுக்கறது.
இப்ப ஒரு டியூஷனுக்கெல்லாம் ஒரு பிள்ளைகளை
நாலாயிரம்
விலக இல்ல
தனியா விடலாதான்.
லேட்டா போய்
லேட்டா போய் மடி வேண்டவே.
இப்ப ஒரு பிள்ளைய தங்கச்சி இப்ப நாங்க ஒரு நம்பி ஒரு டியூஷனுக்கு அனுப்ப இல்லாது. இடையில என்ன நடக்குதுன்னு தெரியும். இது பஸ்ஸாண்டா அவன் அந்த நேரத்து வாசலை வச்சு ஏற்றுவான், வாசலை கொண்டு வந்து இதில் இறக்கி விடுவான்.
தெரியாது,
வேணும். இது பல் சைக்கிளை போட்டு வீட்டை வந்து சேர மாட்டோம். நாங்க சோறும் தின்ன மாட்டோம், வாசலையே பார்த்துட்டு இருக்க வேண்டியது. அப்படியான இடங்கள் தான் நடக்குது தானே இந்த நாளையில. சின்ன பிள்ளைகள் என்ன கிளாடுகள் என்ன பெரிய கண்டு எவ்வளவு எவ்வளவு வன்முறைகள் நடக்குது. அப்ப எங்களுக்கெல்லாம் இந்த கிராமத்துக்கு கணக்க வேலை. ஒரு ரோட்டில் நீங்க ஏதாவது வந்திருப்பீங்க, குச்சொழுங்கால சுத்தி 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 வந்திருப்பீங்க. அதுல ரோட்டு ஏதாவது கிடக்கா?
எல்லாம் புட்டிகள் எல்லாம்
ஒன்றுமே இல்லை.
ஒன்றுமே இல்லை.
அப்ப நீங்க இதெல்லாம் நம்ம தேர்தல் நேரம் கதைச்சிருக்கணுமே.
நாங்க வந்து இருபது எத்தனை வருஷம் இந்த நாவக்குழிக்க வந்து?
அவங்க அந்த டைமுக்கு வருவாங்க, தங்கட காரியம் முடிஞ்சோன்னு சரி.
ஆ சரி, அப்போ நாங்கள் ஆர்கிட்ட போய் கதைக்கிறது சொல்லுங்க பாப்போம்.
அவங்களுக்கு சீட் தான் முக்கியம்.
இந்த வாசசாலை ஒன்று இருக்குது, வாசசாலைக்கு தேவையானது ஒன்றுமே இல்லை. இப்படியே ஒரு ஒரு அந்த கைப்பட்டு செய்கிறதுக்கு ஒருத்தர் முன்னின்று வரையில்லை. அப்போ இந்த வாசசாலையில் வந்து ஒன்றுமே செய்ய இல்லாமல் இருக்குது. ஆதி காலத்தில் டயசையா வந்து இருந்தவர் அவர் அவர் ஒரு மாதிரி கொண்டு எழுத்தே மனுஷன் பதவி எல்லாம் மட்டும் இறங்கினோடனே எல்லாமே சீர்குலைஞ்சு போச்சு. நாங்களும் அதை கதை நாங்கள் ஒரு கை தட்டினா சத்தம் பெறுமா? நாவக்குழி முந்நூறு விட்டு திட்டமும் தட்டினா தான் அந்த ஓசை கேட்டு எல்லாம் பெறும். இது அப்படி இல்லை, நாங்கள் கதைச்சா வியாபாரம் பார்த்தோன்ற பெறும். எதுவும் கொடுத்தா மட்டும் மீன்றதுக்கு வந்துடுவீங்க. கதைக்க வராயின, கதைக்கவே வராயின, கதைக்க வராயின.
சரியான நியாயம்.
எங்களை மாதிரி ஒரு அஞ்சு பொம்பளை துணிஞ்சு கதைக்குமே இருந்தா இந்த கிராமத்தை முன்னுக்கு கதைச்சாதாங்க.
அதான் நீங்க இப்ப Election நேரம் கதைச்சிருக்கலாமே.
அதான் சொல்றேன், நாம மட்டும் கத்தி என்ன வரப்போகுது?
நான் வீட்டுக்கு எடுக்கவே இல்லை, ஒரு தினம் பெறக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். வரக்கூடாது.
ஆ கத்தி என்ன வரப்போகுது என்ன?
இப்ப Election போட்டீங்களா எல்லாரும் போயிட்டு?
ஆ
எப்பயோ செஞ்ச உதவியை கொண்டு வந்து எங்களோட ஜனங்களே எங்களோட வாயை மூடிட்டு போயிடுவாங்க உடனே.
ஆ நாவக்குழியில் அந்த நேரம் டக்ளாஸ் வீடு கொடுத்தேன், அந்த நேரம் வீட்டு திட்டங்கள் கொடுத்தேன் செய்தேன், கரண்டல் கொடுத்தேன் செய்தேன். இந்த முறை அவ ஒவ்வொரு ஒரு இதுகள் வேற வேற ஒவ்வொரு இதுகள் மாறுது.
பிள்ளை சொன்ன மாதிரி மழை வரும்.
அப்போ நாங்கள் என்ன செய்யறது? நாங்கள் எங்களுக்கு ஒரு தரம் ஒன்றும் செய்யலை தானே. எங்களுக்கு யாருக்கு போடணுமோ அவர்களை போட்டுட்டு நாங்கள் பேசாமல் இருக்கிறோம்.
சரி, என்னத்த காட்சி இதை காட்சி பிரியோசனம் இல்லை. நாங்க உழைச்சாதான் சோ ரோட் போட்டுட்டு வந்து நிறைய பேர் வேலைக்கு போனது.
ஆ சோறு அதை நான் சொன்னேன், கட்சி துண்டோட வேக சொன்னேன், ஐயா இது அப்படி எந்த புருஷன் வேலையை போயிட்டு வந்தால் தான் எனக்கு சோறு, இது சோறு தர போகிறது இல்லையே, சரி அவ்வளோ தூரம் போயிடுவேன், உள்ளுக்கு எடுக்க மாட்டேன் அதில் வச்சு. ஆனால் நீங்கள் வந்து கூப்பிட்டாலும் ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளத்தை போயிடுவேன். நாங்கள் நாங்கள் யார் வந்து கூப்பிட்டாலும் வேலை தான், நாங்களும் வேலை தானே, சம்பளம் தானே.
நாங்க வேலை தானே.
ஆனால் அவங்களும் எங்களும் பேசினவங்க தான். இவங்களுக்கு என்னத்துக்கு போடுறீங்க, உங்களுக்கு வேற வேலையில எங்களுக்கு பேச்சு தான்.
யாருக்கு போத்த
நாங்கள் பேசுனா போல அவங்களும் பேசி பேசி கொடுத்தாதான் என்ன செய்யற காது கேட்டு
ரெண்டு ரெண்டாயிரம் ரூபா உழைச்சாம ஒரு ரெண்டு நாளைக்காவது சாப்பிடல.
அது சரி அம்மா, இதால உழைச்சிட்டாவது போறோமே என்ன விட வேண்டியதா?
ரெண்டாயிரம் நாளைக்கு ரெண்டு நாளை சாப்பிடு அடி தானே, ஒரு நாளைக்கு காணாது ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டு நாளைக்கு சாப்பிடு.
சும்மா சொல்றேன்.
அவ தண்ணியை அவருக்கு காணும் தண்ணிய.
சம்பளம் இல்ல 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 சம்பளம் சோறு பண்ணாலும் பசிக்கிறேன்னா சாப்பிடல.
ஆ இவ இவ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு நாளை சாப்பிடுறாரு. ஆளை குடுக்கட்டா இப்ப வாட்டி இவ சம்மதியும் பார்க்க.
சரி, அப்ப ரெண்டாயிரம் ரூபாய் கொண்டு போனீங்கன்னா என்ன வாங்கிட்டு வருவீங்க?
ரெண்டாயிரம் ரூபாய் கொண்டாந்து கால் கிலோ புளியும் ஒரு தேங்காயும் ஒரு கிலோ அரிசி, முந்நூறுரூவா கால் கிலோ புளி, தேங்காய் இருநூற்றி ஐம்பது ரூபா.
ஓ, நிறுத்த வைக்கிறா பெஞ்சால.
ஆ அதான் இப்ப சொல்றேன் மரத்து.
ஆ,
ஆ இருநூறுவா
அங்க டவுனுக்குலாம் நூற்றி எழுபது நூற்றி எண்பது அப்படி போதான். ஒரு தேங்காய் கணக்குல தான் விழுகுது அங்க. இங்கால இங்கால கிலோ கணக்கா?
இங்க கிலோ.
இந்த கிலோ
ஒரு கிலோ இருநூறு ரூபாவா?
கொஞ்ச காலத்துல எங்களும் கிலோவில வரும்.
அப்ப நீங்க ஒரு தேங்காய் வாங்கிக்க அதுல எத்தனை கிலோ இருக்கும்? ஒரு கிலோ இருக்குமா? இல்ல.
பல மாதிரி மாறி நூற்றி அறுபது ரூபா, நூற்றி எழுபது ரூபா, நூற்றி எண்பது ரூபா தேங்காய் ஏற்ற மாதிரி.
அதான்
சரி, இப்ப நீங்க ஒரு தேங்காய் வாங்கினா அதுல என்னென்ன சாப்பாடு செய்வீங்க? சமாளிச்சு சமாளிச்சு
எங்களுக்கு புட்டை வச்சா புட்டு நிறைய தேங்காய் இருக்கும். அப்ப என்ன நாங்க சமாளிக்கிறது?
சம்பளுக்கு சொதிக்க வேணும். ஒரு நாளைக்கு இல்லைன்னா ரெண்டு தேங்காய் வேணும். ஒரு இருநூறு ரூபா படுத்தாலும் அதுக்கே நானூறு ரூபா, உழைப்பு ரெண்டாயிரம் ரூபா.
ஆமாம்,
சொல்லுங்க பாப்போம். சரி, நாங்க சில நேரம் இங்க சில நேரம் ஒரு நேரம் தின்னுட்டு ஒரு நேரம் தின்னாம இருக்க வேண்டிய அப்படியான கட்டம் தானே நடக்குது.
ஆனா இல்ல இப்ப நாங்க இதை வந்து இந்த இடத்துல இல்ல நாங்க இதை வந்து உண்மையாவே இந்த இடத்துல சிரிச்சு சிரிச்சு கதைக்கிறோம். ஆனா உண்மையாவே எவ்வளவு கஷ்டப்படுற மாதிரி எங்களுக்கு மட்டும் தான் தெரியும்.
ஆண்டவர் வேண்டி இருக்கு கடவுளே எந்த உலகத்துக்கு
இப்ப இந்த வீட்டுக்கு வந்து பார்த்தா தெரியும் வீட்டை என்ன பொருள் இருக்கு என்ன இல்லைன்றது வீட்டுக்கு வந்தா பார்த்துருப்போம். வெளியில போவேக்க எல்லா பிரச்சனையும் சொல்ல இல்லாதன்றே நிறைய பேர்
வெளியில வந்து பாக்க விஜயானந்த வீடு நல்ல வடிவா பெயிண்ட் அடிச்சு வடிவா இருக்கு. என்ன விஜயானந்த என்ன கூற நல்ல வீடெல்லாம் நீட்டா இருக்கு. உள்ளுக்க வந்து பார்த்தா தானே சூத்தா தெரியும். வெளியில பார்த்தா கத்திரிக்காய் நல்ல வடிவா இருக்கும். வெளியில வந்து பார்த்தா
வடிவா இருக்கு. இல்ல அது உண்மை அம்மா, நான் இல்லைன்னு சொல்ல.
ஆஹ்
என்ன இப்ப நிறைய பேர் வந்து இப்ப இன்றைக்கு நீங்க வந்து உங்களோட ஆதங்கங்களை இதுல வந்து சிரிச்சு சிரிச்சு கதைக்கிறீங்க Election நேரம் இப்படி செய்யறோம்னு. ஆனா உண்மையாவே அந்த ஒரு தேங்காய் வாங்குறதுக்கு ஒரு இருநூறு ரூபாய்க்கு எவ்வளவோ பேர் கஷ்டப்படு
நாலு வருஷம் நாலு வருஷம் வாங்க போய் மயிலிட்டி நாலு வருஷம் போய் இன்னும் இந்த மகளுக்கும் மருமகனுக்கும் நான் ஒரு காணி கொடுத்தேன்.
மயிலடியோ
எங்களோட அம்மா செத்துட்டா அம்மாண்ட காணியை போய் கொடுத்தேன். நான் டொய்லெட்டும் இல்லை, கிணறும் இல்லை, அள்ளி அள்ளித்தான் நின்ற வேடு வைப்பில். அதுக்கும் அவ சில பேர் மறைச்சிருவின. அப்படி துன்பத்தில் இருக்கிறேன். அண்டைக்கெல்லாம் அஞ்சு பாம்பு அந்த கொட்டில் போயிட்டுக்க. அப்போ என்னண்டா வேலை அதுக்கேருந்து வர
இங்க கன பிரச்சனை பத்தி விழா டொய்லெட் இல்லை, கிணறுகள் இல்லை, சில சனங்கள் எல்லாம் வாழுகிறது சனங்கள் இருக்கு.
இங்கே பரவாயில்லை, இங்கே ஏதோ ஒரு பக்கத்தால் ஒவ்வொரு திட்டங்கள் தந்தபடியாக இருக்குது. இந்த இவியல் வந்து எங்கட விட்ட இருக்கிறேன்டா அந்த அதுதான் காரணம். நாங்களும் இந்த யூடிபிக்காரா அவை வீட்டெல்லாம் அடிச்சடிச்சு கேட்டோம். அவைக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு கிணறாவது செய்து கொடுங்க. இது வரைக்கும் அந்த கிணறு கூட செய்து கொடுக்கிறேன்.
நான் எல்லாம் உங்கள்கிட்ட கேட்ட உதவியில மருமகளுக்கு ஒரு டொய்லெட் இருந்தால் அந்த ஐயனாவுலக இருக்கிற பக்கத்து வீட்டை போய் போய் தான் தண்ணி அள்ளி கொண்டு வாடுறது.
அவைக்கும் இல்லையா?
ஓ அவருக்கும் இல்லை, அவரும் கடத்தொழில் தான் உழைப்பு. அப்போ அவையோட மகளை தான் நான் வச்சு வளர்க்குறேன் சின்ன நிலையிலிருந்து. இப்போ குமார் பிள்ளையா மட்டும் என்னோட இருக்கிறது.
அது இதை நீங்க என்ன தெரியுமா செய்திருக்கணும், இந்த மாதிரி Election நேரம் நீங்க இந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போன டைம்ல நீங்க கேட்டு கதைச்சிருக்கோம்.
ஐயோ கேட்டு காய்க்கு நாங்கள் வேண்டோன்னு உங்களை செய்கிறோம்.
என்ன நம்பி கதைச்சு களைச்சு போச்சு.
வெள்ளையில தானே கடைசியா.
இப்போ என்ன சொன்ன வெள்ளம் முதல் எல்லாம் செய்து தாரேன்னு சொல்லுவாங்க தானே.
எதிர்பார்த்த வெல்றாக்கள் எல்லாரையும் அவங்கெல்லாம் இல்லாம போயிட்டாங்க. வேற எங்கே இருந்தவங்கெல்லாம் பண்ணிட்டாங்க.
ஆனால் என்ன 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 பொறுத்த வரைக்கும் இனி எல்லாம் சரி வர போகிறது இல்லை, ஒன்றுமே சரி வர பாப்பமே.
சரி, ஒரு மாற்றம் வந்திருக்கு தானே, செய்வாங்கன்னு எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க.
தைப்பிறக்கத்தான்
பாப்பா
ஓ அதைத்தான் எதிர்பார்க்குறாங்க.
பார்ப்பலாம், இனி தைப்பிறக்கத்தான் தைப்பிறக்க ஏதாவது ஒன்று செய்வீனம் போல கிடக்கு.
பார்ப்போம். அதுவும் என்ன ஆண்டவர்கிட்ட சித்தம். அது அவன் சில மாறலாம், அவனும் சிங்களவன் தான்.
அப்படி சொல்லக்கூடாது.
அக்கா முப்பது காலத்துல உதவி செய்ய போறவங்க எல்லாம் உதவி செய்யற ஆட்களுக்கு சிச்சுவேஷனை பாக்குறீல. அவங்க போட்டிருக்க உடுப்பை பார்த்தா இவியல் வடிவில்லாம உடுப்பு போட்டிருக்கணும், கிழிஞ்ச உடுப்பு போட்டிருக்கணும், இவியல் தான் கஷ்டப்பட்டாக்கண்டு காசு இருக்கிறாக்கள் தான் ஹெல்ப் பண்ணிட்டு போறாங்க.
ஹெல்ப் பண்ணுவேன்.
அதே நாங்க உடுப்பு போட்டிருக்கிறோம் ஆஹ் பார்க்க இதா இருக்கிறீங்க.
உண்மையும் உண்மை.
அப்ப அதை பார்த்து உதவி செய்ய யாருமே
நாங்க அதெல்லாம் பார்க்க மாட்டோம்.
மற்ற வட்டி
வாரீங்க. நான் என்ன
நாங்க ஒக்கத்தை விட்டு வாயை விட்டு நாங்க கேட்போம்.
வட்டியம்மா பதினஞ்சு ரூபா இருபது ரூபா வட்டியால் சன மரவாசி சாகுது.
என்ன செய்யறதம்மா இப்ப? இப்ப உங்களோட இப்ப இந்த வீட்டை ரெண்டு பிள்ளைகள் இருக்கு, இந்த வீட்டை ரெண்டு பிள்ளைகள் இருக்கு, ஸ்கூலுக்கு அனுப்பித்தான் ஆகணும்.
கஷ்டம் கஷ்டம்ண்டா போய் வாங்கத்தான் வேணும்.
என்னட்ட காசு இல்லாட்டி என்ன செய்யறது? மாறிதான் ஆகணும், கொடுத்துதான் ஆகணும்.
அதுதான்
இப்ப பிள்ளைய படிப்பிக்கிறத எந்த நோக்கம்னா நான் கடன் வாங்கி படிப்பிப்பேன் தானே.
இப்போ ஏன் சொல்லுங்க, அந்த உழைப்புகள் இல்லாதபடியா இப்போ நாங்கள் வட்டி கொடுக்குறவே குறை சொல்ல இல்லை, நாங்கள் சொல்கிறோம். அப்படி ஒரு சூழ்நிலையும் வாழ்ந்து கொண்டு இருக்குது சார்.
எல்லா பிரச்சனையும் இருக்கு. உண்டண்டு இல்லை நாவ குளிக்க என்ன பிரச்சனைகள் இருக்குது.
கன பிரச்சனை இருக்கு.
அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் தீர்க்கலாம், ஒரு அடியாக தீர்க்கணும்னு தீர்க்க இயலாது.
தீர்க்க இயலாது. சரி, இன்றைக்கு நீங்க வந்து உங்களோட நிறைய பிரச்சனையில சொல்லி இருக்கிறீங்க. இப்ப என்னடா இதுக்கு முதல் வந்தவங்க வந்து நிறைய பேர் இப்படிதான் உங்களை மாதிரி காய்ச்சிருந்தவங்க. தங்களுக்கு தாங்க சாப்பிடவே இல்லை, இதை கொண்டு போய் தான் சமைக்க போறேன்னு கூட ரெண்டு அக்காக்கள் சொல்லி அழுது இருந்தவங்க. அதுக்கு பிறகுதான் இந்த ஊருக்குள்ள எத்தனை குடும்பங்கள் இருக்குன்னு பார்த்துட்டு இந்த மிச்ச உதவியை செய்ய
இதுக்கு முந்நூறுக்கு மேலே இருக்கு குடும்பம். ஒவ்வொரு வீட்டுக்கும் ரெண்டு மூணு குடும்பம் இருக்கு.
ரெண்டு மூணு குடும்பம் மட்டும்
முடிச்சு முடிச்சு எல்லாம்
ஓமாம்மா,
வாழ்றோம் நாங்க.
இருக்குது.
அதுதான்
இப்போ முந்நூறு வீட்டு திட்டமான்ற பேர் தான் முந்நூறு முந்நூறு வீடு தான் இருந்தது. இப்போ கல்யாணங்கள் என்று கட்டி ஒரு
அதுக்குள்ள அறுநூறு
வீட்டு திட்டங்கள் இல்லை.
வீட்டுக்குள்ள ரெண்டு ரெண்டு ரெண்டோ மூன்றோ குடும்பங்கள் இருக்குது.
உடனடியா லண்டன்ல இருக்கிற ஒரு அண்ணா அவங்களோட பெயர் விவரங்களை சொல்ல வேணாம்னு இருக்கிறாங்க. அவங்க வந்து இங்க நிறைய விடயங்களை செய்து கொண்டிருக்கிறாங்க. அந்த அண்ணா வந்து தாங்க ஆரம்பத்துல இருக்க இருந்து சரியா கஷ்டப்பட்டு தான் இன்றைக்கு லண்டன் மட்டும் போயிருக்கிறேன். சில நேரத்துல தனக்கும் சாப்பாடு இல்லாம இருந்திருக்கிறா, உடுக்கிறதுக்கு உடுப்பும் இல்லாம அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு உழைச்சி தான் இன்றைக்கு தாங்க லண்டன்ல இருக்கிறோம். ஆனா அவங்களெல்லாம் பாக்க தான் இப்ப அப்ப வாழ்ந்த ஞாபகம் தனக்கு வருது, தானும் இப்படி கஷ்டப்பட்டுட்டு வந்தாண்ட.
கஷ்டப்பட்டவங்களுக்கு அந்த அருமை தெரியும். கஷ்டப்பட்ட
அப்ப அது
இவர் செல்வெட்டு
ஆக்களுக்கு
கஷ்டப்படாம ஒன்றும் வராது தானே புள்ள.
செத்தவரம்மா, இவர் மாவீரர்
சும்மா இருக்க யாரும் கொண்டு தருவீனா? இப்ப நீங்களும் ஒரு முயற்சி செய்ய போய் தான் இதை கொண்டு வந்து தர. அதே மாதிரி நாங்களும் ஒரு முயற்சி செய்தால் தானே நல்லா வருவோம்.
செல்வெட்டது.
சும்மா இருக்க யாரும் கொண்டு தாராங்களா எங்களுக்கு?
அதுக்குள்ள ஒரு மகனை பொத்தி பொத்தி கொண்டு வந்து நீங்க வந்து பதினெட்டு வயசுல.
சரி சரி சரி.
சரி விடுங்கோ.
இப்ப என்னன்னா இப்ப இன்றைக்கு இந்த உதவியை செய்ய சொன்னவங்க வந்து லண்டன்ல இருக்கிற அந்த அண்ணா. அப்ப அவங்க தான் உங்களுக்கு தேவையான பொதிகளை கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. சரி, இப்ப நீங்க பொதிகளை வாங்கி கொண்டு நீங்க வீட்டை போங்க. நானும் போகணும், என்ன மழை வந்துச்சுன்னா எல்லாரும் நனைஞ்சிருவோம்.
அவைகளுக்கு நன்றிகளை தெரிவிங்க.
அவைகளுக்கு நன்றிகள், மனமார்ந்த நன்றிகள் அக்கா.
நாங்களும் செய்த உதவிக்கு மனமார நன்றிகள் சொல்லுங்க.
அவருக்கு நன்றி சொல்லுங்க, அவருக்கு நன்றி சொல்லுங்க.
சரி, பொதியலை கொடுத்துருங்க அண்ணா. அப்படியே தூக்கி கொண்டு வாங்களா, நம்மட்டா கொடுத்துருவா.
அது செவலடியில
இல்ல அப்படி வேண்டாம், அவரை வர சொல்லுங்க. நான் காணையில
உங்களுக்கு இப்ப
இந்தாங்க.
இது என்னது, ஒரு நாள் ஆவது சாப்பிட்றதுக்கான சாப்பாடு பொதிய தந்ததுக்காண்டி தந்தவங்களுக்கு நன்றி. இதில் எங்களோட சி பிள்ளைகளும் சாப்பிட்டு அவர்களும் ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி தான் சாமான் தந்திருக்கிறாங்க. அதுக்கும் ரொம்ப நன்றி.
உங்களோட பேர் என்ன?
சியா.
நீங்க தந்த சமோசாவை தான் இப்போ கொண்டு தீத்த
ஆ பிள்ளைங்க இல்லை, என்ன சொல்றீங்க?
நீங்க தந்த சமோசாவை தான் இப்போ கொண்டு தீத்த போறேன்.
சமைக்கலையா என்ன?
இல்ல, உங்களுக்கு வேற சாப்பாடு தானே கொடுக்குறது.
அப்ப அதனால சமப்போசா தான் கொண்டு கொடுக்க போறீங்க. கல்லா கல்லா ஒண்ணு காணாட்டிக்கு
அடுத்த முறை கொடுத்து விடுங்க.
இல்ல, அதுக்குள்ள என்ன இருக்குன்னு நீங்க பார்க்கத்தானே வேணும். அரிசி, மாவு, சீனி, தேயிலை, செமன், சோயா மீட், மற்றது சமபோசா, நூடுல்ஸ் பேக்கெட்டா? ஓகே, போயிட்டா.
சரி, எல்லாம் இருக்குது.
இல்ல இப்ப என்னன்னாக்கா வராதாக்கள்லைய வச்சிருந்து அவங்க வர விட்டு கொடுங்க, அது ஓகே, அது பரவாயில்ல. நீங்க வராதாக்கள்லைய கொடுத்துட்டு விடுங்க. சரி, போட்டோ அனுப்பலாம், பரவாயில்ல. நீங்க வராதாக்கள்லையே கொடுங்க. சரி, எல்லாருக்கும் நன்றி. நாங்க போயிட்டு வரோம்.